Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது எனக்கு வந்த ஆர்டர் சாரீ தாங்க. ரொம்ப நாளாக நம்ம குரூப்பில் வந்து கண்டினியூஸாக எதுவுமே அதிகம் போஸ்ட் பண்ணுறது கிடையாது. எப்போ மாதம் டைம் கிடைக்கும் போது ஒன்று ரெண்டு டைம் போடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம ஆர்டர் போஸ்ட் பண்ணதால் இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாரீ தான், எங்கள் அண்ணி தான் வாங்கியிருந்தாங்க. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பனாரசி காஞ்சிபுரம் டிஷ்யூ சாரீ தான். சூப்பராக இருக்குங்க. அதாவது அங்கே அவங்க எப்படி போஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அதே குவாலிட்டியில் அவ்வளோ அருமையாக அனுப்பி விட்டுருந்தாங்க. இது ஒரு மாதிரி இந்த வெங்காயத்தாள் கலர் மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் ஆரஞ்சு ஷேடு, அப்புறம் பிங்க்கு, அந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஒரிஜினல் சாரீ எப்படி ஃபோட்டோ போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்திருக்கு. நான் வந்து ரீசெல்லர் தான், ஹோல்சேலர் கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து போட்டு விட்றேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஜரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூப்பராக முந்தானை. அதுக்கு பிறகு சைடில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லுமே வந்து நல்லா ஃப்ளவர் லீஃப் டிசைன்லாம் கொடுத்து நல்லா ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. வாங்கி அவங்க இதுக்கு ப்ளவுஸும் தைச்சி போட்டுட்டு வந்து காமிச்சிட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது சாரீ, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னாச்சுன்னா நான் சைடில் அந்த நம்பர் கொடுக்குறேன். அந்த வா நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ஆர்டர் போட்டு தரேன். இந்த சாரீ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.